ஆனால் வாழைப்பழத்தை வீட்லேயுமே நிறைய பேர் பயன்படுத்துறது குறைவாக இருக்குது. எவ்வளவு சிறப்பான கனி, மிக விலை குறைவாக இருக்குது. இந்த கவுண்டமணியும் செந்திலும் அதை ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னதுலேருந்து நம்மால் அதை வெறும் ஊதுபத்தி ஸ்டாண்டாகவே ஆக்கிட்டான். பிள்ளையாருக்கு முன்னாடி வச்சு பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் valaipalam, வீட்டில் சாப்பிட்றதுக்கு யாரும் சாப்பிட்றதில்லை. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இன்றைக்கு மனநலம் குறைந்து கொண்டிருக்கிற குழந்தைகள் நிறைய இருக்காங்க. மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய ஒரு அடலசென்ட்ல இருக்கக்கூடிய, குறிப்பாக பெண் குழந்தைகளில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுங்கிறாங்க. மருத்துவமனையிலையும் நாங்கள் பார்க்கும்போது 20 வயதிலிருந்து 25 வயதுக்குள்ளாக இருக்கிற பெண்களில் பல பெண்களில் மன அழுத்தம் சற்று தூக்கலாக இருக்குது. ஒரு விஷயம் தெரியுமா, அந்த valaipalam மன அழுத்தம் வராமல் தடுப்பதற்கான கூறுகளை அதன் உள்ளே வச்சிருக்கு. செரட்டோனின் நம்ம மூளையிலிருந்து சுரக்கக்கூடிய ஹாப்பினஸ் ஹார்மோன் பாங்க, அதற்கு உதவி செய்கிறது வாழைப்பழமும் மாதுளம்பழமும் மட்டும்தான். மாதுளம்பழமும் இருக்குது, வாழைப்பழமும் மாதுளம்பழமும் மட்டும்தான் மனநலத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அப்போ ஏன் நம்ம குழந்தைகளுக்கு அது ரெண்டையும் காலையில் கொடுக்கக்கூடாது? சர்க்கரை வியாதிக்காரங்க எடுக்கக்கூடாது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க valaipalam வேண்டாம். ஆனால் மற்ற அத்தனை வளரக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த மாதுளை மிக மிக, வாழைப்பழமும் மாதுளையும் மிக அவசியம்.